எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் அப்பா பார்த்துக்கிற மாதிரி இவர் என்னை பார்த்துப்பாரு. இவர் மட்டும் போதும், வேறு யாருமே எனக்கு வேண்டாம். கோவம் வரும், எங்களுக்குள்ள கோவம் வராதுன்னா நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நான் கட்டுற மல்லிகைப்பூ அன்னைக்கே வாடிடும்ல, அதே மாதிரி அன்னைக்கே கோவமும் போயிடுங்க. அத்தை நான் ஏழை, ஆனால் கோழை கிடையாது அத்தை. இந்த டைலாக்கெல்லாம் எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? இன்னும் ரெண்டு டைலாக்கு. அவளே பூ கட்டுறவ, அவளுக்கு நான் எப்படி பூ வாங்கிட்டு போகிறது? அல்வா தான் வாங்கிட்டு போவேன். அவள் கையே மல்லிகைப்பூ எப்பயுமே வாசனையாக இருக்கும். ஒரு நாள் அவளை காணும், கொஞ்ச நேரம் என் உயிரே என்கிட்ட இல்லை அப்படின்னு அந்த மீனா கிட்ட முத்து பேசுவார்ல, இந்த டைலாக்கெல்லாம் ஞாபகம் வருதா? இதெல்லாம் என்னன்னா, ராத்திரி ஒன்பது மணிக்கு விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசை அப்படின்னு ஒரு சீரியல். இப்பயே சொல்லிட்டேன், நான் சீரியல்லாம் பார்க்க மாட்டேன், அதெல்லாம் என்னுடைய கொள்கையில் கிடையாது அப்படின்னா விட்டுருங்க. ஏன்னா எட்டு மணிக்கு இன்னைக்கு வேலையே இல்லை, நம்ம கடையெல்லாம் வச்சில்ல அப்படின்னா கடத்தரில் நிற்கிறத விட நம்ம வீட்டில் ஒம்பது மணிக்கு சீரியல் பார்த்துட்டு பத்து மணிக்கு தூங்கி போகிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. நான் ஏன் எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் கடத்தரில் நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறது? எடிட்டர் சார் உங்களுக்கு புரியுதா? ஆமாம் சார், ஊரு பூரா கடையெல்லாம் திறந்து வச்சுருக்காங்க. அதனால ஒன்றும் தப்பு இல்லைங்க, நல்ல சீரியல் பார்க்கலாம். இந்த சீரியலினுடைய டைரக்டர் அவர் பேர் வந்து குமரன், விகடன்லேருந்து வந்திருக்காரு. கலக்கிறார், அதுதான் நான் சொல்ல முடியும். நெகட்டிவாக எதுவுமே சொல்ல மாட்டார். அப்படின்னா அந்த ஸ்டவ்வை பற்ற வைக்கிறது, பழி வாங்குறது, கொலை பண்ணுறது, இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஒரு பத்து கேரக்டர் எடுத்தார், அது அப்படியே நமக்குள்ளேருந்து எடுத்து கலக்கிறார் மனுஷன். அதுவும் இந்த மீனான்னு ஒரு கேரக்டரு அப்படியே நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி ஒன்றை பிடிச்சி கொண்டாந்து எப்போ பேசினாலும் அந்த பொண்ணு பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். அப்படியே பெரிய விஷயத்த, குழந்தை என்னதான் இருக்கட்டுங்க, நம்மளை பற்றி என்னதான் சொன்னாலும் குழந்தை நம்ம வீட்டுக்கு வந்தால் சந்தோஷம் தானே அப்படின்னு மீனா சொல்கிறப்பெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். முத்து அவர் தான் ஹீரோ. இவர் தாங்க என்னை பொறுத்த வரைக்கும் சீரியலில் இவர் தாங்க விஜய் சேதுபதி. அப்படியே கலக்கிற மனுஷன், நம்ம வீட்டு பையன் மாதிரியே இருப்பாப்ல, குடிப்பாப்ல, அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் அதை அந்த பையன் அப்படி திருந்தி வர்றதையும் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முத்து தான் ஹீரோ.
அவருக்கு ஒரு அண்ணன் மனோஜ்னு பேர்.
அப்படியே ஒயிட் காலர் ஜாப்பு, எப்போ பார்த்தாலும் நான் பிஸ்னஸ் மேன் பிஸ்னஸ் மேன்னு. முத்து இவரை பற்றி கூப்பிட்றப்பே நல்லாயிருக்கும். ஓடுகாலி இங்கே வா, ஃப்ராடு அப்படின்னு தான் கூப்பிடுவாப்ல. மனோஜுக்கு ரோஹிணின்னு சொல்லிட்டு ஒரு ஒய்ஃபு. ஏ அப்பா கலக்குவாங்கங்க. ஏன்னா அவங்க நிறைய பொய் சொல்லியிருப்பாங்க, அந்த முகத்தில் அப்படியே அவங்க நடிப்பாங்க பாருங்களேன், அப்படியே நமக்கே என்னமோ மாதிரி இருக்கும். அப்படியே கண்ணு கிண்ணு மூக்கு எல்லாமே பேசும். இவங்க ட்ரெஸ் சூப்பராக பண்ணுவாங்க, அப்படியே டீசெண்டாக இருக்கும். அதுதான்.
முத்துவுக்கு ஒரு தம்பி ரவின்னு பேர்.
நல்லா அழகாக இருப்பாப்புல. அவர் வந்து கொஞ்சம் பணக்கார வீட்டு பொண்ணு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவாப்புல. அதனால அந்த பொண்ணுக்கும் இவரும் பேசிக்கிறதெல்லாம் அந்த பம்மறதெல்லாம் சூப்பராக இருக்கும். அவங்க பேர் வந்து சுருதின்னு பேர். அவங்க டப்பிங் ஆர்டிஸ்ட்டு, கொஞ்சம் பணக்கார வீட்டு பொண்ணு. அதனால அந்த வீட்டில் ரொம்ப முக்கியமாக ஏதாவது நடந்துக்கிட்டு இருக்கும், நேரங்காலம் தெரியாமல் யதார்த்தமாக அப்படியே பேசுவாங்க. என்னதான் இருக்கட்டும் அத்தை, நீங்கள் பேசுனது தப்பு தானே அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏ அப்பா இவங்கள மாதிரி தானே அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் இன்னொருத்தங்களை நம்மளே பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி முத்துவோட அப்பா அண்ணாமலை, அவர் வந்து ஒரு ரயில்வேல டிரைவராக இருந்து ரிட்டையர் ஆனவர். அவர் தான் ஆர் சுந்தரராஜன். நம்ம பயணங்கள் முடிவதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு படம் கொடுத்தார்ல, நிறைய படம், ராஜாதிராஜன் நிறைய படம், அப்படியே ரசித்து மனுஷன் நடிச்சுக்கிட்டே இருப்பாப்புல. ஒரு இடத்துல விஜயா நான் இனிமே உன்னோட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம வீடே அதிர்ந்துருங்க. இவருக்கு ஒய்ஃபா விஜயா ரொம்ப கலக்குவாங்க. வேற லாங்குவேஜ்னு நினைக்கிறேன், அவங்க பேர் கூட ஏதோ அனிலா அப்படின்னு தான் சொன்னாங்க. மாமியாரா அப்படியே கலக்குவாங்க. அப்படியே நம்ம பூ கட்டுற அந்த மீனாவை இருக்காங்கல்ல, பூக்காரின்னு மட்டும்தான் சொல்ல மாட்டாங்க, பூ கட்டுறவா பூ கட்டுறவன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிக்காம அந்த கல்யாணம் நடந்திருக்கும். கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு அவங்க வேலை வாங்குறது அதட்டுறதெல்லாம் அப்படியே நமக்கு பாவமாக இருக்கும். ஒரு சீனில் நகையெல்லாம் விற்றுருவாங்க. அப்போ அவங்க அப்படியே கண்ணு காது எல்லாத்தையும் நடிக்க வைப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், இவ கிட்ட கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி முத்துவோட பாட்டி ரேவதி, அவங்களுக்கு வயசு எழுபதா எண்பதாலாம் தெரியலங்க. அவங்க தான் இன்னைக்கு சீரியல்லையே ரொம்ப டாப்பில் இருக்காங்க. தோனியோட ஆடில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வீட்டில் அவங்க தான் சமைச்சு சாப்பிட்றாங்களாம். இதை விட இந்த சீரியலை பார்க்கறதுக்கு நமக்கு என்னங்க காரணம் வேணும்? காசு எந்த வயசுலையும் சம்பாதிக்கலாமா? அதே மாதிரி மனோஜ் ஃப்ரெண்டு ஒரு மொட்டை அடிச்சுக்கிட்டு ப்ரோ ப்ரோன்ட்டு வருவாப்புல. ஜாலியாக கொஞ்சமாக வட்டி விட்டுட்டு பார்க்கில் அவரை காட்டுவாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ரோஹிணி ஃப்ரெண்டு, அந்த பொண்ணு கொஞ்சம் நியாயமாக இருக்கும், ஆனால் ரோஹிணிக்காக என்ன வேணாலும் செய்யும். அதே மாதிரி மலேசியா மாமான்னு ஒரு ஆள் வருவார், கறிக்கடைக்காரர். அவர் பண்ணுற அட்டூழியெல்லாம் இருக்குல்ல, ஆனால் அதே நேரத்தில் திடீர்னு ஒரு வசனம் பேசுவார். அம்மா என்னை வச்சு ஏதோ பண்ணுறீங்க, பொய் ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுமா அப்படின்னு அவர் சொல்கிறதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். மீனாவோட அம்மாவா வர்றவங்கெல்லாம் அப்படியே அந்த ஏழை ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா எப்படி அப்படிங்கிறதெல்லாம் அவங்க நடிக்கிறதெல்லாம் நிஜமாக சொல்கிறேன், நமக்கு அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுங்கிற மாதிரியே இருக்கும். மீனாவோட தங்கச்சிய சீதான்னு ஒன்று ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஆனால் நிறைய சினிமாவில் கூட அவங்க நடிக்க போகிறாங்க. இந்த சீரியலில் அடக்கி வாசிப்பாங்க. இப்போ அவங்களுக்கு கூட ஹாஸ்பிட்டலில் ஏதோ வேலை கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க தம்பி சத்யான்னு பேர். இந்த சத்யா கேரக்டரே எதுக்குன்னா, சேருவார் தோசைன்னு ஒன்று இருக்குது. தப்பான சேர்க்கை வந்து வாழ்க்கையை கெடுத்துருன்றதுக்கு தான் இந்த கேரக்டர். ஒரு சிட்டின்னு ஒருத்தன் அப்படியே ரவுடி மாதிரியே இருக்காப்ல அப்படின்னு தான் நான் சொல்லணும். எல்லாத்த விடங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த விஜயா மேடத்தோட ஃப்ரெண்டு பார்வதின்னு பேர். கொஞ்சம் குண்டா இருப்பாங்க, ஐம்பது வயசு கூட இருக்கலாம், ஆனால் நல்லா நடிப்பாங்க. நமக்கு கூட இப்படி ஒரு ஃப்ரெண்டு இருக்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி அது போயிட்டே இருக்கும். முத்துவோட ஃப்ரெண்டாக ஒருத்தர் வருவார், தாடி வச்சுக்கிட்டு. அப்புறம் சுருதியோட அம்மா, அவங்க ரொம்ப பணக்கார வீட்டு, அந்த சம்மந்தியாக நடிக்கிறதா இருக்கட்டும். இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவிக்குன்னே சில ஸ்பெஷல் இருக்கும். ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சாமியார் வருவார், ஒரு டூர், சிறந்த ஜோடி, அப்புறம் சமையல் போட்டி இப்படின்னு ஒன்று இருக்கும், ஜாதகம் எல்லாத்தையும் அவங்க கொண்டாடுவாங்க. இதில் சிறந்த ஜோடி அப்படின்னு சொல்லி தேர்வுன்னு சொல்லி ஒன்று நடக்கும் பாருங்க அந்த போட்டி. அதில் அந்த மீனாவும் முத்தும் அவங்க வருமானத்தெல்லாம் சொல்கிறதெல்லாம் பார்க்குறப்ப, ஏன் நமக்கு தெரியாதே, நம்ம வீட்டுக்காரங்களுக்கு நம்ம வருமானம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்ற உணர்ச்சியே வந்துருங்க. அந்த சீன்லாம் குமரன் சார் கலக்கிட்டீங்க. அதே மாதிரி இந்த கிரெடிட் கார்டு வாங்குறது, ஆடம்பரமாக செலவு பண்ணுறது, வாட்ச் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்குறது, ரெண்டு வாட்சும் இரநூறுவா வாட்சும் அதுவும் ஒன்றா தானே என் மணி காட்டும்னு சொல்கிறதா இருக்கட்டும். இந்த சீரியல் பூரா நேர்மை, உழைப்பு அப்படின்னு அவர் போயிட்டே இருக்கார். சார் நான் இன்னைக்கு சொல்கிறேன் சார், பெஸ்ட் சீரியல் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு சிறகடிக்க ஆசை தான். நிச்சயமாக சிறகை அடிக்கும் சார், தமிழ்நாட்டில் இருக்க அவ்வளோ பேருக்கும். நன்றிங்க.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா. ஆ.